ஜனவரி மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டு ஒன்று. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து உமது பாசத்தில் ஆண்டவரே எங்களை கட்டி அணைத்து தழுவி ஆண்டவரே உமது உம்முடைய இரக்கத்தால் ஆண்டவரே எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களை ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் கூட்டி வந்து ஆண்டவரே நாங்கள் ஒன்றாக அமர்ந்து உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே இயேசுவே, உமக்கு கொடான கோடிகள் நன்றிகள் அப்பா. ஆண்டவரே, நீர் இன்றி உலகத்தில் ஒன்றுமில்லை ஆண்டவரே. எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் தகப்பனே, உம்மை போன்று எங்களை புரிந்து கொள்வதற்கும் எங்களை அரவணைப்பதற்கும் எங்களை அன்பு செய்வதற்கும் எங்களை நேசிப்பதற்கும் நாங்கள் தவறும் போது எங்களை மன்னிப்பதற்கும் வேறு ஒருவரும் இல்லை அப்பா. நீர் ஒருவரே ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்களுக்கு எப்போதும் துணையாளராக இருந்து எங்களை எல்லா ஆபத்துக்களும் விபத்துக்களும் இருந்து எங்களை கட்டி எழுப்புகின்ற என் நேசரும் என் மீட்பரும் என் இரட்சகருமாய் இருக்கின்ற ஆண்டவரே எமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையும் வழியும் வாழ்வுமாக இருந்து ஆண்டவரே எங்களுடைய பாதைகளை நீரே செம்மைப்படுத்தி ஆண்டவரே உமக்காக வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களை ஏறெடுத்து பார்க்கின்றீர் ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்களை நீரே சீர்தூக்கி பார்க்கின்றீர். எங்களுடைய மன கவலைகள் மன கசப்புகள் ஆண்டவரே மன்னிக்க முடியாத தருணத்தில் இருக்கும்போது தகப்பனே நீரே எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து மன்னிக்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு கொடுக்கின்றீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகின்றீரே அப்பா. அப்பா தகப்பனே, எங்களிடம் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தித்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மிடத்தில் ஓடோடி வந்து ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் வரும்போது நீர் எங்களை புறம்பே தள்ளுவதில்லை. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, மனிதர்களிடத்தில் நாங்கள் போகும்போது தகப்பனே எங்களை இழிவாக ஆண்டவர்களை பார்க்கின்றார்கள். ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஒரு தூசி துரும்பாக எங்களை நாம் அவர்கள் மதிப்பதில்லை. ஆனால் தகப்பனே, நாங்கள் எவ்வளவோ பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களை அரவணைத்து உமது பக்கம் திருப்பி உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு உம்முடைய கருணை கண்ணை எங்கள் மீது காட்டுகின்றீர் தகப்பனே. அப்பா, அப்படியாக இயேசுவே நாங்களும் மற்றவரிடத்தில் தகப்பனே ஆண்டவரே உம்மை போல தகப்பனே அன்போடும் ஆண்டவரே அரவணைப்போடும் இருப்பதற்கு எங்களுக்கு அந்த ஒரு மன மனப்பான்மையை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய ஆண்டவரே ஏக்கங்களை நீரே பார்ப்பீராக. ஆண்டவரே அவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் தகப்பனே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே துன்பம் வரும்போது தகப்பனே அவர்கள் துவண்டு விடாதபடி ஆண்டவரே துன்பம் வரும்போது தகப்பனே அவர்கள் கடவுளே இல்லை என்று மறுதலிக்க கூடாது தகப்பனே. ஆண்டவரே, துன்பத்திலும் இறைவன் இறைவன் எங்களோடு இருக்கின்றார் என்று அவர்கள் நம்ப வேண்டும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அந்த ஒரு நம்பிக்கையை அவர் விசுவாசத்தை அவர்களுக்கு கட்டி எழுப்புவீராக. ஆண்டவரே அப்பா, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, வேலை வாய்ப்புக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு நபரையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற மகனை மகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, அரசு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஆண்டவரே பிரிப்பு ஆண்டவரே இயேசுவே வழி நடத்துகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபருடைய தேவைகளையும் நீர் சந்தித்து அவர்களுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் அடுத்த நாளை தயார் செய்கின்றதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது கிருபையாலும் உமது வல்லமையாலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் கொடுப்பீராக. எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நீரே எங்களை ஏறெடுத்து பாரும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.